விழாவினை முன்னிட்டு ஆண்டுதோறும் ஹனுமன் சேனா இந்து மக்கள் கட்சி சார்பாக நடைபெறக்கூடிய இந்த விநாயகர் விழாவிலே கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை அரசுக்கு வைக்கின்றோம். ஆனால் அது ஒரு சடங்காகவே போய் கொண்டிருக்கிறது. நீண்ட நாள் கோரிக்கையான கார்த்திகை தீப கோரிக்கை என்பது இந்த ஏறக்குறைய ஒரு நூறாண்டு கால கோரிக்கை. திருப்பரங்குன்றத்தில் மோட்ச தீபம் ஏற்றும் இடத்திலே கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாது என்று சொல்லி கோரிக்கை வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, பிரமலை கள்ளருக்கு சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட அந்த மண்டபப்படியை கிறிஸ்தவ மிஷினரிகள் கையிலே எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடம் என்ற போர்வையிலே நடத்தி வருகிறார்கள். அந்த இதற்கு ஒரு அடி முன்பாக இதை அகற்ற வேண்டும் என்று கோயில் சொல்லி கோயில் நிர்வாகத்திற்கு நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். ஒரு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமானது நடைபெற்று வருகிறது. இந்த அருமையான விழாவை ஆண்டுதோறும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தம்பி ராமலிங்கம், சக்தி போன்றவர்களையும் இந்த நிகழ்ச்சியிலே வந்து சிறப்புரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய ஹனுமன் சேனாவினுடைய நிறுவன தலைவர் ஐயா ஸ்ரீதர்ஜி அவர்களையும், வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கணேசன் சகிலா கணேசன் அவர்களையும், இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் சோலைக்கண்ணன் அவர்களையும், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மாரி மறவன் அவர்களையும், நேதாஜி செம்படையினுடைய மதுரை மாவட்டத்துடைய அமைப்பாளர் தோழர் நவீன் அவர்களையும் அன்போடு வரவேற்று, உலகத்திலே ஒரு உன்னதமான மதம், உலகத்திலே ஒப்பற்ற ஒரு மதம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஹிந்து மதம்தான். மாபெரும் தத்துவங்களை எளிமையாக சொல்லக்கூடிய ஒரு மதம். போற போக்கிலே பல்வேறு சிந்தனை கொண்ட ஞானிகளும் யோசிக்க முடியாத அளவிற்கு போற போக்கிலே தத்துவத்தை சொல்லக்கூடிய மதம் இந்து மதம். அந்த ஹிந்து மதத்தை வளர்க்க வேண்டியது யாரோட பொறுப்பு என்று சொன்னால் எங்களுடைய பொறுப்பு மட்டுமல்ல, ஒவ்வொரு மக்களுக்கும் அந்த பொறுப்பு வர வேண்டும். நெற்றியிலே திருநீர் அணிகின்றோம். நெற்றியிலே ஏன் திருநீர் அணிகிறோம் என்று சொன்னால், முடிசார்ந்த மன்னரும் முடிவில் பிடி சாம்பல் ஆவார். நீ சாம்பலா போற, அதனால நீ தவறு செய்யாதே என்று சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான மதம். அது மட்டுமல்ல, மூன்று பட்டைகளை அடிக்கின்றோம். அதுல இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என்ற மூணு சக்திகளும் மனிதனை கவசமாக காக்க வேண்டும் என்பதற்காக பட்டை அடிக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு நிலை என்ன? இந்து மத சடங்குகளை கேலியும் கிண்டலும் செய்து கொண்டு பிற்போக்குவாதிகள் என்று சொல்லி நம்மளை விமர்சனம் செய்யும் அளவிற்கு நாம் பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஒரு பையன் மகாவிஷ்ணு என்ற ஒரு மாணவன் ஒரு பள்ளிக்கூடத்திலே சென்று குழந்தைகளுக்கு ஞானத்தை போதிக்கின்றார். அந்த ஞானத்தை போதிக்கின்ற பொழுது அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்து மதத்தை மட்டும் அவர் மேற்கோள் காட்டி பேசவில்லை. பைபிளில் இருந்து மேற்கோள் காட்டுகிறார், பகவத்கீதையிலிருந்து மேற்கோள் காட்டுகிறார், குரானிலிருந்து மேற்கோள் காட்டுகிறார், இலக்கியங்கள், புராணங்கள், திருக்குறளை வைத்து மேற்கோள் காட்டி குழந்தைகளை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பேசினால் தமிழ்நாட்டிலே அதற்கு என்ன பெயர் என்று சொன்னால் பிற்போக்கு பேச்சாளர்கள் என்று பெயர். எப்படி பள்ளிக்கூடத்திலே மாணவி சக மாணவிகளை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து தாலி கட்டுகிற கலாச்சாரம் இன்று தமிழக கலாச்சாரத்திலே வந்து கொண்டிருக்கிறது. பள்ளி அறையிலே மதுபாட்டிலோடு இருக்கக்கூடிய மாணவர்களும் மாணவிகளும் நடக்கக்கூடிய கலாச்சாரம் இப்பொழுது வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஜாதி ரீதியான மோதல்கள் பள்ளிக்கூடத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறது. வயது வித்தியாசம் இல்லாமல் ஆசிரியர்களை அடிக்கக்கூடிய கலாச்சாரம் இன்று பள்ளிக்கூடத்திலே வளர்ந்து வருகிறது. ஆனால் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லுகிறார், என் ஏரியாவிலே வந்து ஒருவன் சேட்டை செய்துவிட்டு போயிருக்கிறான், நான் இவனை சும்மா விடமாட்டேன் என்று சொல்லும் அளவிற்கு கலாச்சாரத்திற்கு இங்கே பங்கம் அளவித்திருக்கிறது. அவர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? அந்த மகாவிஷ்ணு என்ற ஒரு மாணவன் என்ன சொல்றான்? பெற்றவர்களை மதியுங்கள், மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய பெரியவர்களையும் ஆசிரியர்களையும் மூத்தவர்களையும் மதியுங்கள், மதித்து நடந்து கொள்ளுங்கள். எதிர்காலத்திலே நீங்கள் ஏதாவது தவறு செய்தால் அடுத்த ஜென்மத்திலே உங்களுக்கு இறைவன் தண்டிப்பான் என்று சொல்வது அனைத்து மதத்தினுடைய கோட்பாடு. இந்து மதமும் அதுதான் சொல்லுகிறது, கிறிஸ்தவ மதமும் அதுதான் சொல்லுகின்றது, இஸ்லாம் மதமும் அதுதான் சொல்லுகின்றது. தப்பு செய்தால் இறைவன் உன்னை தண்டிப்பான். இதை சொன்னதற்காக இருநூறு போலீசுகளை வைத்து அவரை கைது செய்து விசாரணை என்ற பெயரிலே, கஸ்டடி என்ற பெயரிலே இரண்டு நாள் எடுத்து விசாரிக்கும் அளவிற்கு அவர் செய்த குற்றம் என்ன? நல்வழி போதித்தது.
இதுதான் இவர்கள் சொல்லக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிலே என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. மேற்கு வங்காளத்திலே முதலமைச்சராக இருப்பது மம்தா பானர்ஜி. அங்கே ஒரு மருத்துவ மாணவி கற்பழித்து கொலை செய்யப்படுகிறார். அதை கண்டித்து மம்தா பானர்ஜி ஊர்வலம் வரார். எதை கண்டித்து? அந்த மாணவியின் கொலைக்கு நீதி கேட்டு ஊர்வலம் வருகிறார் என்று சொன்னால் எவ்வளவு முட்டாள்களாக இந்திய நாட்டு மக்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் மம்தா பானர்ஜி தான் அந்த மாநிலத்துடைய முதல்வர், அந்த நாட்டினுடைய முதல்வர். அவர் யாரிடம் நீதி கேட்கிறார்? யாரிடம் நீதி கேட்க நீதி சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி நீதி கேட்டு பேரணி நடத்துகிறார் என்று சொன்னால் எவ்வளவு கேலி கூத்தாக.